ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட பத்து வருஷம் பத்து வருஷம் annamalai அவர்களை யாருமே அசைச்சிக்க முடியாதடா அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற மாதிரி நம்ம modi அவர்கள், amitshah, அதே போல ஜேபி நட்டா, இவங்க மூணு பேருமே annamalai அவருக்கு யாருமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியை அடுத்த பத்து வருஷத்துக்கு தர இருக்காங்க. ஸோ இதன் காரணமாக அடுத்து வர்ற சுதந்திர தினம் அந்த தினத்திலேயே annamalai அவர்கள் பதவி ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் டெல்லி தலைமை வட்டாரங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது தகவலை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது முன்னதாக பாஜக தமிழக தலைவராக இருந்த annamalai அவருக்கு பதவிக்காலம் மூன்று வருஷம்தான் அப்படின்னு சொல்லி தான் அவர் அந்த பதவியில இருந்து இறக்கப்பட்டிருந்தாரு. ஆனால் இப்போ அடுத்ததா annamalai அவருக்கு தரப்போற அந்த பதவி கிட்டத்தட்ட பத்து வருஷம் annamalai அந்த பதவியிலேயே அவர் நிரந்தரமாக இருக்கக்கூடிய உயர் பதவியை annamalai அவருக்காக ஜேபி நட்டா, amitshah, முக்கியமாக நரேந்திர மோடி எல்லாருமே சேர்ந்து முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவில் நிறைய மூத்த தலைவர்கள் இருக்காங்க. நிறைய பேருக்கு அறுபது எழுபது வயசு வரைக்கும் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து நாடாளுமன்ற எலெக்ஷன், தமிழக எலெக்ஷன், இப்படி நிறைய முக்கியமான எலெக்ஷன்கள் வர்றதால அந்த எலெக்ஷன் எல்லாத்துலேயுமே துடிப்புடன் செயல்படுறதுக்கு பாஜக கட்சிக்கு உள்ள வயது கம்மியான துடிப்புடன் இருக்கிற இளைஞர்கள் தேவைப்படுறாங்க. இளைஞர்கள் மாதிரி செயல்படக்கூடிய கட்சி தலைவர்கள் தேவைப்படுறாங்க. அதனால அடுத்த கட்டமா பாஜக பொறுப்புக்காக எடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே சுமார் அறுபது வயதுக்கும் கம்மியா இருக்கக்கூடிய நபர்களை தேர்வு செய்யறதுக்கான இந்த முக்கியமான முடிவை தான் தற்போது modi, amitshah, nattaa எல்லாருமே சேர்ந்து எடுத்திருக்காங்க. இதுல மிக முக்கியமா தொடர்ந்து தாமதம் ஆகிக்கிட்டு இருக்கிறது பாஜக தேசிய தலைவர், அதே போல பாஜக பொதுச் செயலாளர். இந்த இரண்டு பதவிக்கும் அடுத்த தலைவர்களை நியமிக்கிறது தான் தொடர்ந்து இழுபறி நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் தாக்குதல், அதுக்கப்புறமா ஏர் இந்தியா விமான விபத்து, இப்படி அடுத்தடுத்த மிகப்பெரிய பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்ததால இதற்கான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுல தாமதம் ஏற்பட்டிருந்திருக்கு. ஆனா இந்த ஆகஸ்ட் மாதம் இல்லைன்னா வர்ற பதினஞ்சாம் தேதி பாஜகவின் தேசிய தலைவராக பூபேந்திர யாதவ் அவர் தேசிய தலைவராக தேர்வு சரி செய்யப்பட இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம annamalai அவருக்கு பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பதவி தர இருக்காங்க. அதுவும் இந்த பதவி ஏற்பு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்திலேயே நடக்கும் அப்படின்னு கூறப்படுது. முக்கியமா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த பதவி ஏற்பு annamalai அவருக்கு நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ ஓவராலா பாஜக தலைவராக இதுக்கு முன்னாடி annamalai அவர்கள் இருந்தப்ப வெறும் மூணு வருஷம் தான் கிடைச்சது. ஆனா இந்த பொதுச் செயலாளர் பதவி annamalai அவருக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷம் இந்த பதவியிலேயே அவர் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பாஜக வட்டாரம் சொல்றாங்க. அதாவது ஒரு நபரை வச்சுட்டு திரும்ப மாத்துறது, வச்சுட்டு திரும்ப மாத்துறது அந்த மாதிரி இல்லாம நீண்ட காலம் ஒரே தலைவர், ஒரே நபர், ஒரே பதவியில் இருந்து கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட பத்து வருஷம் வரைக்கும் இந்த பதவியில annamalai அவர்கள் நிரந்தரமா இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி டெல்லி வட்டாரங்கள் இந்த தகவலை சொல்றாங்க. ஸோ அந்த வகையில் annamalai அவர்கள் தமிழக பாஜக தலைவர் பதவியில் இருந்து அவர் கீழே இறங்கினாலும் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பதவி தற்போது annamalai அவரை தேடி வந்திருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட பத்து வருஷம் annamalai அவரை யாரும் இந்த பதவியில் இருந்து அசைச்சிக்க முடியாது. இது கண்டிப்பா பாஜக கட்சி தமிழகத்துல வளர்றதுக்கும் அதே போல தொடர்ந்து எதிர்கட்சியினர்கள் எல்லாத்தையுமே annamalai அவர்கள் விளாசி விளாசி தள்ளுறதுக்கும் நிச்சயமா இந்த உயர் பதவி annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல உதவியாக இருக்கும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம்.